வருக்கும் வணக்கம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிகவும் வலுவாக குரு பகவான் உச்சம் பெறுவதால் பல அதிரடியான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் எந்தெந்த நிகழ்வுகள் ஏற்பட போகின்றன அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றம் போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைப்பதற்கான அற்புதமான சந்தர்ப்பமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைகிறது ஏனென்றால் குரு பகவான் அஷ்டமத்தில் இருந்து விலகி அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் கூட ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானம் என்பதால் பல அதிரடியான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அள்ளி கொடுக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும் எனவே விருச்சக ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாக குருபகவான் பகவான் உச்சம் பெறுவதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது இது நடந்தே தீரும் யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் குருபகவான் பகவான் உச்சம் பெறுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கும் தருணமாகவும் இந்த வேலை அமைகிறது ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மல்லிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்கென்றால் குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் தோஷமற்றவராக இருக்கிறார் எனவே அவரிடமிருந்து நன்மைகள் கிடைக்கவில்லை என்றாலும் கூட உறுதியாகவே தோஷங்களோ பாதிப்புகளோ ஏற்படாது என்பதுதான் மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவே அவர் உச்சம் பெறக்கூடிய உச்சம் பெறக்கூடிய எனவே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான மாற்றங்கள் அதிரடியாகவே உங்களை தேடி வருகிறது அதிலும் குறிப்பாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது குழு சுபகிரகமாகவும் பார்க்கப்படுகிறார் அவர் இந்த வேளையில் தனித்து வளம் வரப்போகிறார் அவ்வப்போது சந்திரனோடு மட்டும்தான் இணைகிறார் பெரும்பாலும் குரு தனித்து வருவது சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட இந்த வேளையில் அவர் அதீத பலத்துடன் உச்சம் பெறுவதால் பல மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது ஏனென்றால் குரு பகவான் வலுவிழந்து நீச்சம் பெறும் தருணம் என்பது பொதுவாகவே சாதகமற்ற ஒரு தான் பார்க்கப்படுகிறது ஆனால் அதே வேளையில் குரு பகவான் ஆட்சி பலம் பெறும்போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வரும் அதை காட்டிலும் இந்த வேளையில் குரு உச்சம் பெறுவதால் அவருடைய பலம் பல மடங்கு அதிகரிப்பதால் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் உண்டு அனைத்திற்கும் ஏனென்றால் நவ கிரகங்களிலேயே அனைத்து துறைகளிலும் தனது ஆதிக்கத்தையும் ஆளுமையையும் செலுத்தக்கூடிய அற்புதமான கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக குரு பகவான் மட்டும் என்று சொல்லிவிட முடியும் அந்த வகையில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிவிதமான அசூர பலத்துடன் உச்சம் பெறுகிறாருங்க எனவே பல அதிரடியான மாற்றங்கள் பெரும்பாலும் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது குரு பகவான் அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுவது ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார் இந்த இடங்களை தவிர மற்ற இடங்களில் பெரிய அளவில் நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் பெரிய அளவில் பாதிப்பும் ஏற்படாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் குரு பகவான் ஜென்மம் அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் கூட பல அதிரடியான மாற்றங்கள் கிடைக்கும் பொதுவாக எந்த ஒரு கிரகமும் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ வருவது அவ்வளவு சிறப்பான ஏற்படுத்தி கொடுக்காது ஆனால் குரு பகவான் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தாலும் கூட திருமணம் புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் தடையில்லாமல் கைகொடுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சி ரெட்டிப்பாக மாறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கும் என்றால் அவ்வளவு சிறப்பான மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க வராக தான் பார்க்கப்படுகிறாருங்க குரு பகவான் அவர் இந்த தருணத்தில் உச்சம் பெற்ற பலத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது உச்சம் பெறுகிறார் இதுவும் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது சுமார் நான்கு மாத காலம் திசாரமாக உச்சம் பெற்று பிறகு வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து பிறகு மீண்டும் முறையாக உச்சம் பெற பெறப்போகிறார் எனவேதான் வரக்கூடிய தருணம் என்பது குரு பகவான் உச்சம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த மாற்றங்கள் உங்களை தேடி வரும் இந்த நாட்களாக முயற்சி செய்து வெற்றி அடையாத பல காரியங்களிலும் குரு பகவான் நல்ல வெற்றியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குரு பகவானின் சுப பார்வை இந்த வேளையில் பல இடங்களை வலுப்படுத்துவதால் பல சிரமங்கள் விலகுவதோடு மட்டுமல்லாது அதிரடியாக பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது எனவே சரியாக இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்டால் குரு பார்க்கின் நன்மை விரைவாக கிடைப்பதோடு குரு பார்வையின் காரணமாக பல மாற்றம் உறுதியாகவே முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு தடை தாமதங்களை உறுதியாகவே தகர்த்தறிந்து மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் எனவே இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாகவே விரைவாக உங்களை தேடி தேடிவரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்திக் கொடுக்கும் சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாகவே குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் பல அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய இந்த வேளையில் அனைத்து மாற்றங்களும் நன்மை நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக உங்களுடைய கையில் தான் இருக்கிறது என்றால் அவர் உச்சம் பெறுவதால் லட்சியத்தை எளிதில் அடையக்கூடிய வகையில் பல உறுதியாக முன்னேற்றம் நிறைந்த மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் விரைவாகவே கிடைக்கிறது சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அபரிவிதமான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கைகூடும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் பல வகையில நன்மை நிறைவாக கிடைக்கும் ஏனென்றால் ஒன்பதில் குரு என்று சொன்னாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றியும் முன்னேற்றமும் எளிதில் உங்களை தேடி வருகிறது அதோடு மட்டுமல்லாது சுக்கரன் மிக வலுவாக கலம்பெறுகிறார் பல கிரகநிலைகள் இந்த வேளையில் வலுவாக வளம் வரும்போது அஷ்டமத்தை விட்டு குரு பகவான் விலகுவதும் பெரிய அளவிலான ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது எனவே தொழில் வியாபாரம் உத்தியோகம் சார்ந்த பணிகள் சிறப்பாக அமைவதோடு எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை தவிடுபடியாக்கி பெரிய அளவிலான வளர்ச்சி முன்னேற்றத்தையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் புதிதாக நிலம் வீடு வீட்டுமனை வாகனம் வாங்க கூடிய முயற்சியில் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு எனவே இந்த தருணத்தை விருச்சகராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ஊதிய உயர்வு பதவி உயர்வு எதிர்காலத்தை பற்றிய நலன் குறித்து இந்த தருணத்தில் எடுக்கக்கூடிய முடிவு போன்ற அனைத்துமே நீங்கள் எதிர்பார்க்கதை காட்டிலும் சிறப்பாக அற்புதமாக கைகூடக்கூடிய இனிமையான தருணமாக இந்த வேலை அமைந்திருக்கிறது எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தொழில்துறை வியாபாரத்துறையில் பெரிய அளவில் சிக்கல் வெற்றிகரமாக பல காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும் எதிர்பார்க்கக்கூடிய பல நன்மைகள் இந்த தருணத்தில் பெரிய அளவுல காரிய தடையின்றி சிறப்பாகவே கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் விருச்சகராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது இருந்தாலும் முழுமையாக குரு பகவான் உச்சம் பெறவில்லை அஷ்டமத்தில் இருந்து அதிசாரமாக தான் உச்சம் பெற்றிருக்கிறார் எனவே சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் எதிர்கொள்ள வேண்டிய சிரமங்களை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது எனவே இந்த தருணத்தை விருச்சக ராசிக்காரர்கள் பல அதிரடியான மாற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளுங்கள் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தடை தாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் நேற்றமும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைவிடுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது விருச்சகராசிக்காரர்களுக்கு